நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். இன்னைக்கு அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. எப்பவுமே நம்மளுடைய அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி அப்படின்னாலே ஒரு தனி ஸ்பெஷல்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சிக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேயர்களும் நிறைய பேர் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த நிகழ்ச்சி மூலமா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துறையில சாதிக்கிற பல பெண்களும் அவங்களுடைய பயணங்களை பத்தி நம்ம கூட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையிலிருந்து ஹோம்மேட் ஃபுட்ஸை அவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி அதை வந்து அவங்களே வந்து விற்பனை பண்ணி ஒரு உமன் ஆண்டர்பிரனராக இன்னைக்கு நம்மளோட ஷோவில் கலந்துட்டு இருக்காங்க Mrs Malarkodi மேம் அவர்கள். ஸோ அவங்க கூட தான் பேசி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சியில் தொடர்ந்து இணைந்திருங்க, மிஸ் பண்ணாமல் கேளுங்க. நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் வாங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வணக்கம். என் பேர் மலர்கொடி. நான் கும்பகோணத்துலேருந்து பேசுறேன். நான் வந்து இப்போ ஒரு சின்ன தொழில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆ சிறுதானியத்தை வச்சு அதுல என்னென்ன அ செய்ய முடியுமோ எல்லா வகையும் நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ சிறுதானியத்தில் ஒரு தொழில் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க? எப்படி கற்றுக்கிட்டீங்க மேம் இந்த பிஸ்னஸை?
நான் வந்து ஒரு வருடமா இத செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆ எனக்கு வந்து ரெண்டு பசங்க, ரெண்டு பொண்ணு பொண்ணு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சத்து மாவு ரெடி பண்ணேன். அந்த சத்து மாவு வந்து வெயிட்டே ஏறாம இருந்தாங்க. அந்த சத்து மாவு குடுக்க ஆரம்பிச்சோனே வெயிட் ஏறுனாங்க. அப்போ அதே மாரி அக்கம் பக்கம் இருக்கிறவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு வெயிட் ஏறுது, நல்லாருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆ அதே மாரி ஹேர் ஆயில் கூட செய்வேன். அது முடி கொட்டுறது நின்னுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நல்லா இருக்குன்னாங்க. சரின்ட்டு அந்த பிசினஸையும் அதே மாரி செஞ்சேன். ஆ சரி நீ இத அப்படியே ஒரு பிசினஸா பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. எங்க பொண்ணும் சரி, ஃப்ரெண்ட்ஸுங்களும் சரி, எல்லாம் செய் நல்லா நடக்கும் அப்படின்னாங்க. அதனால தான் நான் இந்த இதுல ஆரம்பிச்சேன்.
ஓகே மேம், இப்போ இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இப்போ ஓரளவுக்கு நல்லா கொண்டு போயிட்டுருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் மூலமாக என்னென்ன பொருட்களை நீங்கள் தயாரித்து விற்பனை பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆ இதுல வந்து சத்து மாவு, சிறுதானிய களி மிக்ஸு, அ வெந்தய களி மிக்ஸு, அ சிறுதானிய தோசை மிக்ஸ், சிறுதானிய இட்லி அ ப்ரீமிக்ஸு, அப்புறம் சிறுதானிய கஞ்சி மிக்ஸு, அப்புறம் வந்து சோப்பு, இது சூப்பு, சிறுதானியத்துல சூப்பு வெரைட்டிஸ் இருக்கு. அப்புறம் வந்து இட்லி பொடி இருக்கு.
அதான் ரா பனானா வச்சு அந்த மால்ட்டு ஒண்ணு இருக்கு. ஆ சட்னி வெரைட்டிஸ் இருக்கு. அப்புறம் தொக்கு வெரைட்டிஸ், லட்டு, ஆ அது மாதிரி இருக்கு. நெறைய இருக்கு.
Okay ma'am. So இவ்வளோ பொருட்கள் நீங்கள் தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க, இதுக்காக நீங்கள் ட்ரைனிங் போய் கற்றுக்கிட்டீங்களா மேம்?
ஆ ஆமாங்க மேம். ஈஸ்வரி மேமோட கிளாஸு அட்டெண்ட் பண்றேன். அவங்களோட வீடியோ பார்த்தேன். அதனால அவங்கள்ட்ட கிளாஸ் இது பண்ணி முறையா நம்ம கத்துக்கிட்டு செய்யணும் அப்படின்ட்டு நான் செய்றேன் மேம்.
Super ma'am. So நீங்களும் ட்ரைனிங் போய் கற்றுக்கிட்டு கிளாஸ் ஃபுல்லாக போயிட்டு ப்ராப்பராக இப்போ ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டி எது மேம் நீங்கள் பண்ணுறதுலையே?
எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தா உளுந்தங்களி மிக்ஸ் பிடிக்கும்.
Okay ma'am. இப்போது ரெகுலராக நீங்கள் சிறுதானியங்களை பயன்படுத்தி நிறைய உணவுப் பொருட்கள் தயாரிக்கிறீங்க. நம்ம சிறுதானியங்களை அதிகமாக சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ சிறுதானியத்தால வர நன்மைகள் வந்து புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் அதிக நன்மைகள் இருக்கு இதுல. அப்புறம் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு ஆ சர்க்கரை அளவை கண்ட்ரோல் பண்ணும். கம்பு வந்து உடல் வெப்பத்தை குறைக்கும். அதே மாதிரி வயிற்று புண் வராம தடுக்கும். ஆ சோளம் எடுத்துக்கிட்டா சோம்பல் நீக்கும்னு சொல்லுவாங்க. குதிரைவாலி ஆ குதிரை பலம் கொடுக்கும். இப்படின்னு நிறைய இதுல சத்துக்கள் நிறைந்து இருக்கு.
Okay ma'am. இப்போது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு எடுத்துக்கும் போது ஃபஸ்ட்லேயே நமக்கு முதலீடு பற்றின யோசனை தான் நிச்சயமாக வரும். ஸோ எவ்வளோ முதலீட்டில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, இப்போ எப்படி போய்கிட்டு இருக்கு?
நான் வந்து வெறும் ஐயாயிரம் ரூபாயிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நல்லாவே போய்கிட்டு இருக்கு.
Super ma'am. So ஒரு முதலீடு வச்சு ஒரு குறிப்பிட்ட முதலீட்டோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. எடுத்த உடனே உங்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிதா மேம் எல்லார் மத்தியிலையுமே?
ஆ கிடைச்சது. எல்லாமே நல்லா இது பண்ணாங்க. நீ நல்லா செய்யி அப்படின்னு ரொம்ப ஊக்கப்படுத்துனாங்க. நல்ல வரவேற்பு இருந்தது.
இப்போ வந்து ஒரு நல்ல வரவேற்போட ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்கீங்க. மொத்தமாக இந்த பிஸ்னஸில் வந்து ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அவ்வளோ பொருட்களையும் நீங்கள் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க இல்லையா? அப்படி பார்க்குறப்போ உங்களுக்கு அதுக்கான டைம் பேலன்ஸ் அப்படின்றது எப்படி இருக்குது?
இப்போ வந்து ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லிடுவேன். ஆ டைம் சொல்லிடுவேன். ஒரு ரெண்டு நாள் டைம் கேட்டுக்குவேன். அ நான் வந்து ஸ்டாக்கு வச்சுக்க மாட்டேன். அவங்க ஆர்டர் பண்ண பிறகுதான் ஃப்ரெஷ்ஷா செஞ்சு கொடுப்பேன். இப்போ ஆர்டர் பண்றாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு ரெண்டு நாள் டைம் கேட்டுக்குவேன். கேட்டுக்கிட்டு ஃப்ரெஷ்ஷா தான் செஞ்சு கொடுப்பேன். ஸ்டாக்கு வச்சுக்க மாட்டேன். அதனால அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு நான் செஞ்சு கொடுப்பேன் ஃப்ரெஷ்ஷா. அதனால மேனேஜ் பண்ண முடியுது என்னால.
Okay ma'am. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய் முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஐம்பது ப்ராடக்ட் வரையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி விற்பனை பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்றது எப்போவுமே நமக்கு அவசியமானதாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதும் அதை ரன் பண்ணும்போதும் அதில் வரக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணும்போதும் ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப அவசியமாக இருக்கும். ஸோ உங்களுக்கான ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்றது எப்படி இருந்துச்சு?
ஆ எனக்கு வந்து என் பொண்ணுங்க ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க. அ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலுமே அவங்க ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க.
ஆ அதே மாரி அம்மா அம்மா ஃபர்ஸ்ட்டு அப்படி சொல்லணும். என்ன சுத்தி இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க தான். எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டா தான் இருக்காங்க.
Super ma'am. So உங்களை மாதிரியே இந்த சுய தொழில் நானுமே கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா எத்தனை நாட்களில் இந்த தொழிலை கற்றுக்க முடியும்?
இது வந்து ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள்லயே கத்துக்கலாம்.
Okay ma'am. ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளில் கற்றுட்டு நம்மளால் ஒரு பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ண முடியும் இல்லையா? இப்போது இந்த பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய சவால்களெல்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆரம்பத்திலே வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறது கஷ்டமாக இருந்திருக்கலாம், அல்லது வந்து நமக்கு ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணிவிட்டு கேன்சல் ஆகுற மாதிரி அந்த மாதிரி சில சிரமங்கள்லாம் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு என்னென்ன மாதிரியான சிரமங்கள் இருந்துச்சு மேம்?
கண்டிப்பா. ஆ இது எப்படி பண்ணணும்லாம் புரியாது ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் எங்க பொண்ணுலாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட சொல்லுவாங்க. எங்க அம்மா வந்து இது மாரி செய்றாங்க அப்படின்னு சொல்லி அ ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட சொல்லுவாங்க. அது மாரி ரிலேட்டிவ் இவங்க எல்லாமே எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே எல்லாரோட எல்லார்ட்டயும் ஆர்டர்ஸ் வாங்கி எனக்கு குடுப்பாங்க. இவங்க கேட்கறாங்க, நீங்க குடுங்க. அப்படிலாம் சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுலயும் ஒரு சில பேர் வந்து ஆர்டர் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு கேன்சல் பண்ணிடுவாங்க. அப்படியும் நெறைய நான் பண்ணியிருக்கேன். சந்திச்சிருக்கேன்.
Okay ma'am. இப்போ நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் விற்பனை பண்ணிட்டுருக்கீங்களா, ஆஃப்லைன்லேயும் எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க? மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறீங்க?
ரெண்டுமே ரெண்டுமே ஆன்லைன்லயும் உண்டு, ஆஃப்லைன்லயும் உண்டு.
Okay ma'am. இப்போ நம்மளுடைய நேயர்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா எப்படி காண்டாக்ட் பண்ணுறது மேம்?
ம். அ என் நம்பர் சொல்றேன். அ six three eight one two six three seven three four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா நீங்க இது பண்ணிக்கலாம்.
Okay ma'am. So இப்போ வந்து உங்களை மாதிரியே ஒரு சுய தொழில் தொடங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நானுமே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆ எ தைரியமா செய்யுங்க. ஆ ஒண்ணு வந்து நீங்க நெனச்சத செய்யணும்னு ஒரு உறுதியா இருங்க. அ எந்த எதிர்ப்பு வந்தாலும் அத வந்து கண்டுக்காம அ நம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். நம்ம மைண்டும் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். எத பத்தியும் கவலைப்படாம அ இறங்கி இத செய்யுங்க. கண்டிப்பா நடக்கும்.
Super ma'am. So இப்போ ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலோட கண்டிப்பாக நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா? இப்போது இன்றைக்கி வந்து நம்ம Adirai FM மகளிர் மட்டும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால நீங்கள் ஒரு பெண் அப்படிங்கிற அடிப்படையில் மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நான் பெண்களுக்கு என்ன சொல்லணும்னா, அதான் ம் தைரியமா இருக்கணும். அ நெறைய எதிர்ப்பெல்லாம் வரும். அதெல்லாம் வந்து கண்டுக்க கூடாது. அ கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணுங்க. ஒட உடனே நம்ம இது பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி, அதுலேருந்து எப்படி வெளி வந்து நம்ம இத செய்யணுன்ட்டு பாருங்க. கண்டிப்பா முடியும் இது. அ நம்ம பெண்களால நெ- நினைச்சது கண்டிப்பா நடக்கும். ஆ நான் வந்து பெண் நான் வந்து பெண்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஆ எல்லார் கையிலயும் ஒரு தொழில் இருக்கணும் கண்டிப்பா. யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அ என்னதான் சப்போர்ட் இருந்தாலுமே, அ நமக்குன்னு ஒரு இது இருக்கணும். அதனால நீங்க வந்து சிறு தொழில் நெறைய இருக்கு. அதுல உங்களால உங்களுக்கு என்ன முடியுதோ அத வந்து அ பாருங்க. என்ன செய்ய முடியும்னு பார்த்து, அதிலேருந்து நீங்க செய்யறதுக்கு இது பண்ணணும். எவ்ளோ எதிர்ப்பு வந்தாலுமே அத வந்து இது பண்ணிட்டு போயிடணும். உங்க திறமைய வந்து வெளி கொண்டுட்டு வரணும். கண்டிப்பா நீங்க சக்சஸ் ஆவீங்க.
Super ma'am. So உங்களை மாதிரியே வந்து மற்ற பெண்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் ஃபைனலாக என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அ அதிரை எஃப்எம் நேயர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆ எங்கள மாதிரி சிறு தொழில் செய்றவங்களுக்கு அ சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். எஃப்எம்க்கு வந்து அ அதிரை எஃப்எம்க்கு வந்து ரொம்ப நன்றிய சொல்லிக்கிறேன். அ எங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு நெறைய ஊக்கப்படுத்துறீங்க. பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் ரொம்ப ஊக்கப்படுத்தி இந்த நிகழ்ச்சிய நடத்தி வர்றீங்க. ஆ ரொம்ப ரொம்ப நன்றி.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயன் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியாக கலந்துக்கிட்டு நம்ம கிட்ட நிறைய நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்ட மலர்கொடி மேம் அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.